ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட கேள்விக்கான பதிலும் அதே டைமில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு சூப்பரான யூடியூப் டிப்ஸும் கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு புரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் என்னென்னா, ஒன்ஸ் நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோ வந்து ஒரு 400-500 views வந்து ரீச் ஆகிருது. ஓகே, அந்த views வந்து ஓகே. பட் நெக்ஸ்ட் நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது திரும்ப நான் ஓல்டாக அப்லோட் பண்ண வீடியோவோட views வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிருது. நான் புதுசாக போடக்கூடிய வீடியோக்கு மட்டும்தான் views கிடைக்குது, ஏன் என்னோடய வீடியோ எல்லாம் ரெகுலராக மூவ் ஆகவே மாட்டுக்கு அப்படின்னு ஒரு டவுட் கேட்டாங்க. இந்த மாதிரி உங்களில் யாரோட சேனலுக்குலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான ஆன்சர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதே டைமில் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து திடீர்னு இன்க்ரீஸ் ஆகுறாங்க, ஓகே பார்த்தா ஒரு 1 வீக்கில் திரும்ப பார்த்தா மறுபடியும் டீக்ரீஸ் ஆகிறாங்க, அது என்ன ரீசன், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான ஆன்சரையும் பார்க்க போகிறோம். வளவலன்னு பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நான் பண்ண மிஸ்டேக்கை ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். ஸ்டார்டிங்கில் நான் என்னோடய சேனலில் சொன்ன மாதிரி குக்கிங்கில் ஆரம்பித்து மணி சேவிங்கில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா சுற்றி பார்க்கக்கூடிய வீடியோவெல்லாம் நான் போட ஆரம்பித்தேன். இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், என்னோட ஸ்டார்டிங்கில் குக்கிங் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்த சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்னோட குக்கிங்கை ரெகுலராக பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், ஓகே குக்கிங்கில் views வந்து கம்மியாக போகுது, அப்போ என்ன பண்ணலாம், மணி சேவிங்கில் வந்து நமக்கு தெரிஞ்சதை போடலாம் அப்படின்னு சொல்லி மணி சேவிங் போட்டேன். அப்போ மணி சேவிங் பார்த்துட்டு ஒரு 10 சப்ஸ்கிரைபர் வராங்க, ஓகேவா. அதே மணி சேவிங் போட்டிருந்தேன்னா திடீர்னு என்ன பண்ணுறேன், ட்ராவல் போடலாம், ஏன்னா இதுலேயே views போக மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி ட்ராவல் போட ஆரம்பிச்சேன். அப்போ அதை பார்த்து ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க. இப்போ என்கிட்ட எத்தனை விதமான கேட்டகரியில் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, குக்கிங்க்கு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அப்புறம் மணி சேவிங்க்கு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அப்புறம் ட்ராவல் பார்க்கறதுக்காக ஒருத்தங்க இருக்கிறாங்க. 3 விதமான சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட சேனலில் சேர்ந்தாங்க. இப்போ நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க, நான் குக்கிங் போட உடனே வந்த சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் சுற்றி பார்க்க போகக்கூடிய வீடியோ பார்ப்பாங்களா? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சுற்றி பார்க்க வந்த வியூவர்ஸ் வந்து என்னோட குக்கிங் வீடியோ பார்ப்பாங்களா? அவங்க எதை எதிர்நோக்கி நம்மள்கிட்ட வந்தாங்களோ அது நம்மளோட சேனலில் கண்டினியூட்டிவாக கனெக்டிவாக நம்ம கொடுக்கல, அது நம்மளோட மிஸ்டேக்கு. இதுதான் நான் பண்ணினேன். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்கள் சேனலில் மிக்ஸ்டு ஆஃப் கண்டென்ட்ஸ், அதாவது குக்கிங்காக இருக்கட்டும், மணி சேவிங்காக இருக்கட்டும், ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஒரு ட்ரெண்டிங் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், மாற்றி மாதிரி மிக்ஸ்டாக உங்களோட சேனலில் எத்தனை பேர் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது ஒன் ஆஃப் the minus, நம்மளோட பெரிய மைனஸ் வந்து நம்மளோட சேனலோட வளர்ச்சியை தடுக்கிற ஒரு விஷயம் வந்து இதுதான். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து நம்மளோட வியூவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிடணும். எப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வெயிட் லாஸ் வீடியோ போடுறேன் அப்படின்னா என்னை பார்த்து, என்னோட வெயிட் லாஸ் வீடியோ பார்த்து ஒரு 100 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னா அந்த வீடியோ நான் வந்து கண்டினியூ பண்ணணும். அதாவது இந்த வீடியோ நான் ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நான் வேறு விதமான கண்டென்ட்டை மாற்றினேன் அப்படின்னு சொன்னால் வெயிட் லாஸ் பண்ண வந்த இடத்துல நான் அடுத்த ஒரு வீடியோ கொடுக்குறேன். என்ன வீடியோ? நான் நல்லா பிரியாணி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ கொடுக்குறேன். அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ண வந்தவங்க எப்படிங்க பிரியாணி சமைச்சு சாப்பிட்ற வீடியோ ஏற்றுப்பாங்க? அது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி நம்ம அல்டர்னேட் கண்டென்ட்டை கொடுத்தாலும் நம்மளோட வியூவர்ஸ் வந்து பார்க்க மாட்டாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? முதல்ல நம்மளோட வீடியோ views போகுதோ போகலையோ ஒரே விதமான கண்டென்ட்டை சூஸ் பண்ணணும். சரி, இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பண்ணியாச்சு, நிறைய மிக்ஸ்டு கண்டென்ட் நான் போட்டுட்டேன், இதுக்கு சொல்யூஷனே கிடையாதா, இதை எப்படி சேஞ்ச் பண்ணது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீடியோவில் பாப்புலரில் எந்த வீடியோ, இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோவில் எந்த வீடியோவுக்கு views அதிகமாக போயிருக்கு அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். அந்த கண்டென்ட்டை பார்க்குறவோட ஆடியன்ஸ் தான் உங்கள் சேனலில் அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது நான் சொன்னல, என்னோட சேனலில் வந்து 3 விதமான ஆடியன்ஸ் வந்து இருந்தாங்க. அவங்க எதை மோஸ்ட் ஆஃப்ல அதிக அளவில் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ட்ராவல் போடுறேன் அப்படின்னா அந்த வீடியோட வியூவர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணணும், மற்ற இருக்கக்கூடிய 2 கண்டென்ட்டையும் கைவிட்டுட்டு ட்ராவலில் தான் கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, இனிமேல் உங்கள் சேனலில் எந்த வீடியோவோட views அதிகம் போதோ அந்த ஜேர்னரில் நீங்கள் வந்து உங்களோட வீடியோவை மூவ் பண்ணி கொண்டு வாங்க. அதாவது நம்ம எல்லா வீடியோ மிக்ஸ்டாக கொண்டு வந்து போட போய் தான் நம்மளோட சேனலுக்கு views போக மாட்டேங்குது. இது வந்து எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க நான் பண்ண மாதிரி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்கல்ல, அந்த சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்புறம் திரும்ப போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே, அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பார்க்கக்கூடிய சேனலில் போயிட்டு, அதாவது நமக்கு ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய சேனலில் போயிட்டு சிஸ்டர் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்போர்ட் கேட்போம். நான் இப்போ தான் நியூவாக ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்ன இதில் வந்து நம்ம கேட்போம். ஏன்னா நானும் கேட்டிருக்கேன் ஸ்டார்டிங்கில், அப்படி கேட்டு கேட்டு நானும் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வந்து கொண்டு வந்தேன். அதை மாதிரி எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, கேட்டீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அந்த டைமில் அவங்கள பார்க்க வரக்கூடிய வியூவர்ஸ் உங்களோட கமெண்ட்டையும் ரீட் பண்ணி பார்ப்பாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு அப்படி ஒரு ரீசனுக்காக உங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போவாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து நீங்கள் இன்னொரு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து குக்கிங் போட்டுட்ருக்கீங்க, ஓகேவா? குக்கிங் இல்லை வேண்டாம், ரிவ்யூ ஏதாவது போட்டுட்ருக்கீங்க, உங்கள் சேனலில் ரிவ்யூ கண்ட சம்மந்தமான வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு சமைக்கிறவங்க வீடியோவில் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸு சமையல் பார்க்க வந்தவங்க உங்களோட ரிவ்யூவை வந்து எப்படி பார்ப்பாங்க? சமைக்கிறதுக்காக வந்த ஆடியன்ஸு சமையலை தான் விரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் போடக்கூடிய உங்களோட வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நீங்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரெகுலராக அவங்களால உங்கள் வீடியோ பார்க்க முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்ச நாள் வந்து சப்ஸ்கிரைபில் இருப்பாங்க, திரும்ப உங்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்க வந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனால தான் நம்ம வந்து எந்த சேனல்லையும் போயிட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் அப்படி போயிட்டு நான் என்னோட சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்டை நான் ஹெல்ப் கேட்கணும், நான் அவங்கள ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன், அப்போ எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா, நீங்கள் எந்த டார்கெட்டில் வீடியோ போடுறீங்க, அதாவது ஸ்டிச்சிங் போடுறீங்களா, ரிவ்யூ போடுறீங்களா, இல்லை ஆன்மீக சம்மந்தமாக போடுறீங்களா, இல்லை குக்கிங் போடுறீங்களா, இல்லை vlog போடுறீங்களா, இந்த கேட்டகரியில் நீங்கள் எந்த மாதிரி வீடியோ போடுறீங்களோ அது ரிலேட்டடான கண்டென்ட் யார் போடுறாங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. ஏன்னா உங்களை ஹெல்ப்புக்கு கேட்கக்கூடாது, சப்போர்ட் பண்ண யாருமே பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் கேளுங்க. ஏன்னா உங்களோட ஜானர் எந்தவான வீடியோ இருக்கோ அந்த வீடியோ கீழே போய் நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. ஏன்னா அதே ரிலேட்டடான வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து உங்களை பார்க்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் உங்களோட வீடியோவோட views வந்து ஸ்டாப் ஆகுறதுக்கு காரணம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட் இருக்குது. எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து 4 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு வந்து வேஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் இருக்குது. நம்மளோட ரெகுலராக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஸ்டார்டிங்கில் நான் வந்து கமெண்ட்டுக்கு தான் ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது என்ன நம்பி நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த கமெண்ட் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வருமா, இந்த மாதிரிலாம் டவுட் இருக்கா அப்படின்னு நான் சொல்லும் போது ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் நிறைய சேனலை பார்த்துருப்பீங்க. எல்லா சேனல்லையும் கம்பேர் பண்ணும்போது எல்லாருமே அவங்களோட மெயின் கண்டென்ட் என்னவோ அதை தான் ஃபஸ்ட்டு பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 நிமிஷத்துக்கு கமெண்ட்டுக்கான ஆன்சர் கொடுப்பாங்க. பட் நம்ம சேனலில் நான் கமெண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு படிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, இல்லை நானும் மற்றவங்கள மாதிரி கமெண்ட்டுக்கான ஆன்சரை லாஸ்ட்டு தான் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு இன்றைக்கி வந்து எனக்கு ஆன்சர் பண்ணணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட கொஸ்டினுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணணும், அதுக்கு தான் நான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவங்க என்னோட வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். எத்தனை பேர் என்னோட வீடியோக்காக இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே டைமில் அந்த லைக் பட்டனை மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்குது. ஓகே, நம்மளோட டிப்ஸ் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.